யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியில் யாழ் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜாவின் மேற்பார்வையில் இன்றும் அகழ்வு பணிகள் இடம்பெற்றன.
நான்கு புதிய மனித எலும்பு தொகுதிகள் அகழ்வு பணி பிரதேசம் ஒன்றில் அடையாளப்படுத்தப்பட்டு சுத்தப்படுத்தி இலக்கமிடப்பட்டிருக்குது. முழுமையாக வந்து மூன்று மனித எலும்பு தொகுதிகள் இன்று அகழ்ந்து எடுக்கப்பட்டு இலக்கமிடப்பட்டு நீதிமன்றத்திட கட்டுக்காவலுக்கு கையளிக்கப்பட்டிருது. இன்றைய பத்தாம் நாள் முடிவோட மொத்தமாக நூற்றி பதினைந்து மனித எலும்பு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு சுத்தமிடப்பட்டு இலக்கமிடப்பட்டதோட நூற்றி ரெண்டு முழுமையான மனித எலும்பு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டு நீதிமன்றத்தினுடைய கட்டுக்காவலில் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த நிலையில விசேடமா நேற்றைய தினம் அகழ்வு பணி நடைபெற்று கொண்டிருக்கல ஒரு பெரிய மனித எலும்பு தொகுதியோட ஒரு சிறிய குழந்தையினுடைய மனித எலும்பு தொகுதி அரவணைக்கப்பட்ட விதத்தில் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டது. அது வந்து சுத்தப்படுத்தப்பட்டு அடையாளப்படுத்தப்பட்டு இன்று காலை முழுமையாக அகழ்ந்து எடுக்கப்பட்டது.